எல்லை தாண்டியதாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் மூன்று பேரை சிறைப்பிடித்த இலங்கை கடற்படை வெடிவெடித்து சக மீனவர்களை விரட்டியடித்த நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடலுக்கு சென்ற நாகராஜ், பிரபு, ரூபன் ஆகிய மூன்று மீனவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டியதாக கூறி மூவரையும் படகுடன் சிறைப்பிடித்தனர். மேலும் பிற பகுதிகளில் இருந்தவர்களை சிவப்பு நிற வெடிகளை வெடித்து மீன்பிடிக்க விடாமல் இலங்கை கடற்படையினர் விரட்டியடித்ததாகவும் கரை திரும்பிய மீனவர்கள் குற்றம் சாட்டினர்.
நேற்று வந்து இரவு முழுவதும் வந்து மூன்று அதிவேகமான மூன்று நே கடற்படை வந்து இலங்கை கடற்படை எங்கள் படகுகளை விரட்டி எங்கள் வலையில சித்திர வெட்டி வான வெடியை விட்டு விடிய விடிய எங்களை வந்து மீன் பிடிக்கவே விடலை. நைட்டு ஒரு ஒரு மணி அளவில் வந்து எங்கள் மீனவர் சக மீனவருடைய படகு ஒரு படகு மூணு மீனவர் கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த மூணு கடல்ல மட்டும் தொயந்து கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள்ல எங்கள் படகு ஒன்று ராமேஸ்வரம் பகுதியில் பன்னெண்டு மீனவர் ஒரு படகு, நேற்று மண்டபம் பகுதியில் ஒரு படகு மூணு மீனவர், இன்று ராமேஸ்வரம் பகுதியில் ஒரு படகு ஒரு மீனவர் மூணு மீனவர் தொடர்ச்சியாக கைது பண்ணிட்டே இருக்காங்க. இந்த சிறை பிடிக்க தடுத்து நிறுத்துங்க. இது தொடர்ந்து நடந்துருந்தா எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் அழிஞ்சு போச்சு. தயவு கூர்ந்து எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாத்து மீட்டு தருமாறு மிகவும் மத்திய அரசு அரசு அதிகாரிகளுக்கு கேட்டுக்கிறேன்.
இதனிடையே ராமேஸ்வரம் கோவிலுக்கு வந்திருந்த நடுவண் மீன்வளத்துறை இணையமைச்சர் எஸ் பி சிங் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட பாம்பன் தெற்கு வாடி பகுதி மீனவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண இருநாட்டு மீனவர் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்த விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.